என்னடா கூத்து இது? கரையாம் புத்துக்கு கடவுள் வேஷமா? ஏன் இப்படி குழம்பி போயிருக்கீங்க? தூண்லயும் இருக்கான் துரும்புலயும் இருக்கான் கடவுள்னு சொல்றீங்க. ஜாதிக்கு ஒரு கடவுள், மதத்துக்கு ஒரு கடவுள்னு குழப்புறீங்க. கல்லுல தான் கடவுள் இருக்கான்றீங்க, அதுவும் அந்த கோயிலுக்குள்ளதான் அவன் இருப்பான்றீங்க. எல்லாத்துக்கும் பெரிய கடவுள் அந்த மலைக்கு மேல இருப்பான்னு சொல்றீங்க. மலைக்கு மேல இருக்கிற கடவுளால மலைக்கு கீழே இருக்கிற ஏழைகளையே பாதுகாக்க முடியல, அநீதிகளை தட்டி கேட்க முடியல, ஏன் கோயிலுக்குள்ள நடக்கிற அக்கிரமங்களையே தடுக்க முடியல. கடவுளே கடத்தப்படுறான், காணாம போறான். தன்னையே பாதுகாக்க முடியாத கடவுள் உங்களையெல்லாம் பாதுகாப்பான்னு நம்பி இல்லாத கடவுளுக்காக பிரார்த்தனை செஞ்சு உடலை வருத்தி விரதம் இருந்து தீ மிதிச்சு இன்னும் எத்தனையோ காட்டுமிராண்டித்தனமான மூட நம்பிக்கைகள் அழுது புரண்டாலும் அந்த கடவுளால உங்களுக்கு ஆனது எதுவுமே இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்க. கோயில் கட்டி பூஜைகள் பண்றதுனால பிரச்சனைகள் தீரும்னா உலகத்துல இந்நேர பிரச்சனைகளே இருக்கக்கூடாது. கடவுள் இல்ல, இல்லவே இல்லை, கடவுள் இல்ல இல்லன்னு சொல்றதுனால நான் கடவுளுக்கு விரோதியா? இந்த ஏழைகளை காப்பாத்தவும் அநீதிகளை தட்டி கேட்கவும் ஒரு கடவுள் இல்லையங்கிறதா என்னுடைய கவலை. வெளிச்சத்துக்காக விட்டில் பூச்சிகள் விளக்கிலே வந்து சாகர மாதிரி நம்ம பிரச்சனைகளை எல்லாம் கடவுள் தீர்ப்பான்னு பக்திங்கிற போதையில விழுந்து அழிஞ்சுகிட்டு இருக்கமே. இவ்வளவு ரிஷிகள் இருந்தோம், இவ்வளவு முனிவர்கள் இருந்தோம், கோடிக்கணக்கான கடவுள்கள் இருந்தோம், நம்ம பிரச்சனை எல்லாம் ஏன் தீரல? ஏன்? இதையெல்லாம் நீங்க யோசிக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான் தலையெழுத்து விதின்னு கண்ணுக்கு தெரியாத நூத்துக்கணக்கான விலங்குகளால பூட்டப்பட்டிருக்கீங்க. எல்லா நாட்டையும் போல நாமும் தலை நிமிர்ந்து நடக்கணும்னா அந்த விலங்குகளை உடைக்கணும். அந்த விலங்குகளை உடைக்கிறதுக்காகத்தான் வாழ்க்கையெல்லாம் பகுத்தறிவு பிரச்சாரம் பண்றது என்னுடைய லட்சியமா வச்சிருக்கு. அந்த லட்சியத்துக்கு யார் குறுக்க வந்தாலும் நான் அனுமதிக்க மாட்டேன். இதோ நிக்கிறாங்களே பார்வதி, இந்த ஊரே கட்டாயப்படுத்துச்சுங்கிறதுக்காகத்தான் அவங்களை என் மனைவியா ஏத்துக்கிட்டேன். ஆனா இது வரைக்கும் ஊருக்காக தான் கணவன் மனைவியா வாழ்ந்துமே தவிர உண்மையிலேயே நாங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியா வாழவும் இல்லை, வாழவும் முடியாது. இதே ஊர் ஜனங்க முன்னாடி நான் சொல்றேன், கடவுள் இல்லைங்கிற என்னுடைய கொள்கையை அவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னா தொடர்ந்து நான் அவங்களோட வாழ சம்மதிக்கிறேன். இல்லைன்னா அவங்க விருப்பப்பட்டா இன்னொருத்தரோட அவங்களோட வாழ்க்கையை இணைச்சுக்கலாம். இதுதான் என் முடிவு.
நிறுத்துங்க. உங்களை திருத்தறதுக்காக என்னோட கழுத்துல தாலி விழ வச்சாளே, அவளோட திருவிளையாடல் உங்களுக்கு புரியலையா? நான் வருவேன்னு எனக்கு முன்னாடி இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்காளே ஆத்தா, அவளோட சக்தி உங்களுக்கு புரியலையா? இப்படி ஆத்தாவை வாய் கூசாம பேசியும் பொறுமையா பார்த்து சகிச்சிட்டு இருக்காளே, அப்பவும் அவளோட பெருமை உங்களுக்கு புரியலையா? இப்ப நான் சொல்றேன், என்னைக்கு நீங்க கடவுள் இருக்கு நம்பி திருந்தி என்ன தேடி வரீங்களோ அன்னைக்கு தான் நான் உங்களோட வாழ போறேன். ஆத்தா உங்க மனசுல குடியேறுவா, உங்களை மாத்துவா. நிச்சயமா நீங்க திருந்தி என்ன தேடி வருவீங்க.
சுய நினைவே இல்லாம இருக்கிற உங்களால சிந்திக்க முடியாதுதான். இதை இப்படியே விட்டா கல்லாலேயே கோயில் கட்டி குடமுழுக்கு கும்பாபிஷேகம் வளர்ந்துகிட்டே இருக்கும்.
என்ன பண்றீங்க? உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
பைத்தியம் எனக்கு இல்ல, உங்களுக்கு தான். விடுங்க, விடுங்க,
நான் விட மாட்டேன். முதல்ல என்ன குத்திட்டு அப்புறம் ஆத்தா கிட்ட போங்க.
விடுங்க.
நான் விட மாட்டேன்.
இத்தனை நாள் இவன் கடவுள் இல்லைன்னு வாயில தான் சொல்லிட்டு இருந்தா, இன்னைக்கு நான் கடவுள் மேலே கை வச்சுட்டான். பார்த்துட்டு சும்மா இருக்கீங்களா? அடிச்சு கொல்லுங்கடா. ராஜபாண்டி,
யாரு?
கடவுள்.
கடவுளா?
எங்களை சேர்த்து வச்சது நீதான். இப்போ எங்களை பிரிச்சு வச்சுட்டே தாயே. உன்னை இடிச்சதுக்கு ஊர்க்காரங்க அவருக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. நீ எந்த தண்டனையும் கொடுத்துறாத. அவர் ரொம்ப நல்லவரு, ரொம்ப நல்லவரு. அவரை காப்பாத்தி நீதான் என்னோட சேர்த்து வைக்கணும்.
கடவுளா, நீ இருக்கியா? நீ இருந்துமா இவ்வளவு பிரச்சனை?
உலகத்தை படைச்சதுக்கு அப்புறம் என் படைப்பெல்லாம் பார்க்கறதுக்கு முதன் முறையா இப்பதான் வரேன். வரும்போதே கடவுள் இல்லைங்கிற குரல் கேட்டுச்சு. என்ன இல்லைன்னு சொல்ற அளவுக்கு உனக்கு என்னப்பா பிரச்சனை?
எனக்கு பிரச்சனை இல்லை, எல்லாருக்கும் பிரச்சனை, எல்லாம் பிரச்சனை.
பிரச்சனைய சொல்லு.
அது சொன்னா புரியாது, அனுபவிச்சு பார்த்தாதான் புரியும். நீ ஒரு சாதாரண மனுஷனா வந்து பாரு. உனக்கு பசிக்கணும், தாகம் எடுக்கணும், முள்ளு குத்துனா ரத்தம் வரணும். அப்படிப்பட்ட மனுஷனா வந்தாதான் இந்த மனுஷனுடைய எல்லா பிரச்சனையும் உனக்கு புரியும். வா, வந்து பாரு. வர முடியுமா? ஐயா,
நீ தானே சொன்ன சராசரி மனுஷனா வரணும்னு. அதான் ரொம்ப சராசரி மனுஷனா வந்திருக்கேன்.
நீங்க தான் கடவுள்னு யார்கிட்டயும் சொல்லவே கூடாது.
சரி,
எந்த நேரத்திலையும் உங்களுடைய எந்த சக்தியையும் பயன்படுத்தக்கூடாது.
சக்தியை பயன்படுத்துறதா? இனிமே எனக்கே ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட நான் எந்த சக்தியும் பயன்படுத்த முடியாது. நீ தான் சராசரி மனுஷனா வரணும்னு சொன்ன. இனிமே எனக்கே ஏதாவது கஷ்டம்னா கூட நீ தான் என்ன காப்பாத்தணும். போலாமா? மனுஷா, கடவுள் இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்பதான் நானே உன் முன்னாடி வந்துட்டேன். இனியாவது கடவுள் இருக்கிறான்னு சொல்லுவியா?
மன்னிக்கணும் ஐயா, நீங்க இருந்தும் இங்க இவ்வளவு பிரச்சனை என்ன? நீங்க இருக்கிறதும் இல்லாம இருக்கிறதும் என்ன பொறுத்த வரைக்கும் ஒண்ணுதான். ஒருவேளை இந்த மனுஷனுடைய எல்லா பிரச்சனையும் நீங்க தீர்த்துட்டீங்கன்னா நான் கடவுள் இருக்காருன்னு ஒத்துக்கிட்டு கடவுள் இருக்காரு இருக்காருன்னு நானே பிரச்சாரம் பண்ணுவேன்.
அஞ்சலா ராமாயி, என் கோழியை கொஞ்சம் புடிங்கடி. ஆத்தாளுக்கு நேர்ந்து விட்ட கோழிடி, கொஞ்சம் புடிச்சு கொடுங்கடி.
பார்வதி, திருவிழாவுக்கு நேர்ந்து விட்ட கோழி இது. எந்த களவாணி பைய வீட்லயாவது குழம்பாயிடுச்சோன்னு பயந்தே போயிட்டேன். ஏன் பார்வதி, உன் புருஷனை பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதாமா?
அம்மா மேல பாரத்தை போட்டுட்டேக்கா, எல்லாத்தையும் அவ நல்லபடியா முடிச்சு வைப்பா.
அடடா,
என்னங்க ஆச்சரியமா இருக்கா?
இல்ல மனுஷா, நான் மனுஷனை வெறுமனே தான் படைச்சேன். ஆனா அவன் என்னத்தெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கா மனுஷன். நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
இதெல்லாம் நீங்க கொடுத்த மூளையை ஆக்கப்பூர்வமா பயன்படுத்தினால வந்த கண்டுபிடிப்புங்கய்யா.
மனுஷா மனுஷா, இந்த வாகனத்துல போனா சீக்கிரமா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போலான்னு சொன்னேன் இல்லையா? அந்த வாகனத்துல ஒண்ணு எடுத்துங்க.
இல்லையா, அதெல்லாம் நினைச்சா எடுத்துக்க முடியாதுயா.
ஏன்? அது மனுஷனுக்காக மனுஷன் படைச்சது தானே, அதுல நாம ஒண்ணு எடுத்துட்டா என்ன தப்பு?
அதுக்கெல்லாம் காசு வேணையா.
காசா? இது என்ன புதுசா சொல்ற? இதுவும் மனுஷன் கண்டுபிடிச்சதானே?
ஆமா ஐயா, இன்னைக்கு உலகத்துல கடவுளும் காசும் தான் மிகப்பெரிய பிரச்சனை.
ஐயோ
பார்க்க தானே போறீங்க, வாங்க.
கடவுளே முருகா.
மனுஷா, இனிமே என்னால ஒரு எட்டு கூட எடுத்து வைக்க முடியாது.
ஐயா
பசி தாங்க முடியல, கையால வலி பின்னுது.
பசிக்குதா?
இதுக்கு தான் உங்ககிட்ட கடவுளாவே இருந்துடுறேன், பசிக்காத தூக்க வராதுன்னு சொன்னேன். நீ கேட்டியா? மனசு மாதிரியே பசிக்கணும், ரத்தம் வரணும், வலிக்கணும்னா இதெல்லாம் வருது.
திடீர்னு பசிக்குதுங்கிறீங்க, சாப்பிடறதுக்கு ஒண்ணும் இல்லை, கையில காசு வேற இல்லை. ஆ ஐயா ஒரு நிமிஷம் இருங்க, இதோ வந்துடுறேன்.
என்னது பழத்தோட்டமே இவ்வளவு கவர்ச்சிகரமா தொங்குது? மனுஷன் சாப்பிடறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிறானே. ஒருவேளை மனுஷங்கள்ல பட்டிருக்காது. எதை கேட்டாலும் காசு காசுங்கிறானே, என்னதான் காசோ? அடடா, பார்த்தோனே பறிச்சு சாப்பிடணும் போல் இருக்கு. அவ்வளவு அழகா கட்டி வச்சிருக்கீங்க.
சார் வாங்க சார், ரஸ்தாலி சாப்பிடுங்க சார், மாம்பழம் சாப்பிடுங்க சார், ஆப்பிள் சாப்பிடுங்க சார், A class quality sir, சாப்பிட்டு பாருங்க சார்.
நான் திராட்சை சாப்பிட்றேன்.
எதை வேணாலும் சாப்பிடுங்க சார். எவ்வளவு சாப்பிடுறீங்க சார்?
இப்ப எப்படி சொல்ல முடியும்? வயிறார சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும். அந்த வாழைப்பழத்தை எடுங்க.
இந்தா சார், ஆப்பிள் சாப்பிடுறியா சார்?
அப்பா திருப்தியா இருக்கு. வரட்டுமா?
வரட்டுமாவா? 18 ரூபா 50 காசு ஆச்சு.
காசா? என்ன எல்லாரும் அதே கேக்குறீங்க அப்படின்னா?
அப்படின்னா என்னவா கிண்டலா? காசு வையா.
இல்ல மனுஷா, எல்லாரும் காசு காசுங்கிறீங்களே, அது என்னது? ஊர்வனவா பரப்பனவா, பறவை இனமா விலங்கினமா?
என்னயா காசு கொடுன்னா ஆக்ட் கொடுக்குறியா?
இல்ல மனுஷா, முதல்ல காசு விடுன, இப்ப ஆக்ட் கொடுங்குற. எதை கொடுத்தா மனுஷன் பசியாத்த முடியும்னு தெரியலையே.
யோ, இது மாதிரி எத்தனை பேர் கிளம்பி இருக்கீங்க?
நானும் இன்னொரு மனிதனும். அதோ வர்றாரு பாரு.
ஏய் அச்சனா பிஞ்சிக்கா.
அவர் அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
ஏன்
அவரை போய் அடிக்க பாக்குறீங்களே
என்ன அவர் பெரிய கடவுளா? பணம் தொட்டு காசு கொடுக்காம போறா, கழுத்தா முட்டையா கொடுப்பேன்.
ஐயா. ஏன் நீங்க சாப்பிட்டீங்க?
நானா சாப்பிடல, அவரா தான் எடுத்து எடுத்து கொடுத்தாரு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் காசா என்னமோ கேக்குறாரு.
என்ன ஆக்ட் பண்றான் பாரியா.
அண்ணே நிறுத்துங்கண்ணே, உண்மையிலேயே எங்ககிட்ட காசு இல்லை
ஏய் கரெக்டா இன்னும் 18 ரூபா 50 காசு கொடுத்துட்டு போயா, இல்லைன்னா சட்டையை கட்டி வச்சுட்டு போயா.
ஓஹோ, சட்டையை கட்டினா காசுக்கு சரியாயிருமா?
ஐயா. கொஞ்சம் இருங்க,
என்ன பிரச்சனைங்க?
யார் இவரு?
போலீஸ், அதை பத்தி அப்புறம் சொல்றேன்.
ஓஹோ, போலீஸ்னா சத்தம் போட்டு பேசணுமா?
ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஆக்ட் பண்றான் சார். 18 ரூபாய் பழுத்த துட்டு காசு கொடுக்காம போறான் சார்.
ஆமா, இவனை பார்த்தா கேடி மாதிரி தான் தெரியுது. இவனை ஸ்டேஷனுக்கு கூட்டு போய் 4 தட்டு தட்டினா எல்லாம் சரியா போயிடும். நடைய ஸ்டேஷனுக்கு.
சார் 18 ரூபாய் 50 காசு சார்.
ஏயா 18 ரூபா 50 பைசா ஏமாத்துறனா நீ எவ்வளவு பெரிய கேடியா இருப்ப? சரி சரி, ஒரு 10 ரூபா விடு, ஒண்ணு விட்டுறேன்.
சார் நம்புங்க சார், காசு இல்ல.
சரி, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், 5 ரூபா கொடுத்துரு.
சார் உண்மையாவே காசு இல்ல.
இருங்க மனுஷா, இப்ப புரிஞ்சிச்சு. தடியோட வந்து தயாரா அதான் போலீஸ்.
ஆமாங்க ஐயா.
ஏய், என்ன கிண்டலா பண்ற? யோ, வீட்டுல பொண்டாட்டி கிட்ட சண்டை போட்டு காப்பி குடிக்காம வந்துட்டேன். ஒரு 2 ரூபாவாவது குடியா.
ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க? இப்ப ஒரு பைசா இல்ல.
2 ரூபா கூட இல்லாம எதுக்குடா உயிர் வாழறீங்க? எங்கடா போய் சாவுங்கடா, சாவுறாங்க.
2 ரூபாய் இல்லைன்னா ஒரு மனுஷன் உயிரே வாழக்கூடாதா? 2 ரூபாய்ங்கிற உயிரோட முக்கியமான விஷயமா?
ஆண்டவா கடவுளே, இது வரைக்கும் நான் எதுவும் ஊருக்காகத்தான் கேட்டிருக்கேன், எனக்காக எதுவுமே கேட்டதில்லை. இன்னைக்கு எனக்காக கேட்க போறேன். என் பொண்ணுக்கு நல்ல வாழ்வு கொடு ஆண்டவா, என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடு ஆண்டவா.
பார்வதி, இப்படி உச்சி வெயில்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்கியே பார்வதி. என்ன மட்டும் கட்டிக்கிட்டு இருந்தீன்னா இப்படி குளத்தாங்கரையில துணி துவைக்க விடுவேனா பார்வதி? பட்டு புடவையில பள பளன்னு இருக்க வேண்டியவ காட்டன் புடவையில கசங்கி போய் கிடக்கிறியே பார்வதி. ஏர் கண்டிஷன் ரூம்ல ரோஜா பூ மாதிரி இருக்க வேண்டியவ வெயில்ல வெந்து மடியறிய பார்வதி. அந்த பஞ்சத்துக்கு பிறந்த பரதேசி பயல கட்டிக்கிட்டு நீ படாத பாடுபட்டதை பார்த்தா எனக்கு வேதனையா இருக்கு பார்வதி. நீ மட்டும் சரின்னு சொல்லு, இந்த ஓல்டு கீரை கழட்டி கடாசிட்டு தங்கத்திலேயே தாலி செஞ்சு போறேன் பார்வதி. இனி நான் வரமாட்டான். வாழ்க்கையில எது போனாலும் திரும்பி வரும் பார்வதி. ஆனா இந்த இளமை போனா மட்டும் திரும்பி வரவே வராது பார்வதி.
மனுஷா, இவ்வளவு பிரம்மாண்டமா பெருசா இருக்கே, இது யாரோட வீடு?
ஐயா, இது உங்களுடைய வீடு.
என்னோட வீடா?
இத வீடுன்னு சொல்ல மாட்டாங்க, கோயில்னு சொல்லுவாங்க.
ஐயோ, நான் தான் இங்க இருக்கிறதே இல்லையே. இல்லாத எனக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய வீடு? மனுஷா, இங்க ஒரு மிகப்பெரிய வீடு இருக்கு, இதுவும் எனக்காக கட்டப்பட்ட கோயிலா?
ஐயா, ஆமா ஐயா, இவங்க கடவுள் வேற, எங்க கடவுள் தான் உண்மையான கடவுள், எங்க கடவுளை தான் வழி பண்ணணும்னு சொல்ற இன்னொரு பிரிவு.
அப்போ கடவுள் இருக்குதுன்னு நம்புறதுலயே இன்னொரு பிரிவு இருக்கா?
நிறைய பிரிவு இருக்கியா, அதுக்கு பேர் தான் மதம்.
யானைக்கு ஆத்திரம் வந்தா, அறிவு வளர்ந்தா, அழிவு வேலையில் ஈடுபட்டா யானைக்கு மதம் பிடிச்சிட்டுதா சொல்றீங்க.
ஆனா மனுஷன் தனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயத்துக்கு ஏன் மதம்னு பேர் வச்சிருக்கான்?
யானைக்கு மதம் பிடிச்சாலும் மனுஷனுக்கு மதம் பிடிச்சாலும் முடிவு இன்னமும் அழிவுங்கிறதுனால ரொம்ப அர்த்தத்தோட அந்த பேரை வச்சுட்டான் போல் இருக்கு.
அப்போ இந்த கடவுள் இல்லைன்னு சொல்ற உன்ன மாதிரி ஆளுகளுக்கும் கடவுள் இருக்குதுன்னு சொல்ற அந்த மாதிரி ஆளுகளுக்கும் அடிக்கடி தகராறு வரும்டா.
கடவுள் இல்லைங்கிறவன் கோயில் இடிச்சுதா சரித்திரமே இல்லையா? ஆனா கடவுள் இருக்குதுன்னு சொல்லிக்கிறவன் தான் ஒருத்தன் கோயில ஒருத்தன் இடிச்சுக்கிறதும் ஒருத்தனை ஒருத்தன் வெட்டிக்கிறதும் ரொம்ப வழக்கமாயிடுச்சு.
அப்படியா? அப்ப கடவுள் இருக்குதுன்னு சொல்றவன் கடவுளோட வீடு கோயில் அதையே இடிப்பானா?
இடிச்சிருக்கானே
அப்ப நீங்க சொல்றீங்க, அவனு செய்யறாங்க. ஏன் மனுஷா இப்படி செஞ்ச? நான் வந்தது ஏன் ஊருக்குள்ள போய் சொன்னேன்? நான் கடவுளுங்கிற விஷயத்தை வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்ப நீயே போய் சொல்லியிருக்கியே, இது சரியா?
ஐயா, அது நீங்க இல்ல, ஒரு மனுஷன் தன்னை கடவுள்னு சொல்லிட்டு இருக்கான்.
உங்களாவன் ஐயோ வரவேற்பு நான் எனக்கு நினைச்சேன்ல. ஆமா, இதெல்லாம் எதுக்கு?
வருமானம் ஐயா, வியாபாரம்.
இதுல கூடவா?
ஆமாங்கய்யா, இவனை மாதிரி ஒருத்தன் கிடையாது, லட்சக்கணக்கான சாமியாருங்க இந்த நாட்டுல இருக்கானுங்க. அவனுங்களுக்காக இந்த ஜனங்க கோடிக்கணக்கான ரூபாய்களை கொடுக்குறானுங்க. அதுல அவனுங்க சுகபோகமா வாழ்ந்துட்டே இருக்கானுங்க.
ஐயோ, உங்க ஆளுக்கு பெரிய ஜித்தனா இருப்பான்னு போட்டிருக்க.
ஐயோ, சாதாரணமா நினைக்காதீங்க.
ஆமா, இவன் பேர் என்ன?
என்னமோ
அட பாவி, ஏயா இப்படி எல்லாம் பண்றியே, உனக்கே நல்லா இருக்கா?
பக்தனே, மங்களம் உண்டாகட்டும்.
என்ன பூ கொடுக்குறான்? ஏயா இப்படி அநியாயம் பண்றேன்னு கேட்டா எனக்கே வர கொடுத்துட்டு போறான்.
யார் கை நீட்டினாலும் போதும் வரம் கொடுத்துருவானுங்க. இதுதான் இவனுங்க ஸ்டைலு.
ஐயோ, நான் எதிர்பார்த்தது வந்த விட உங்க பூலோகம் ரொம்ப ஏடா கூடமா இருக்கு. இன்னும் ஒரு நிமிஷம் கூட நான் தங்க முடியாது, நான் கிளம்புறேன்.
ஐயா ஐயா இருங்கய்யா.
ஐயோ வேணாப்பா, என்ன விட்டுப்பா, அதை விடுப்பா, சொன்னா கிளப்பா, நான் இங்க இருந்தா கெட்டுருவோம்ப்பா, அதை வேண்டாப்பா, விடுப்பா.
ஐயா ஐயா, மனுஷனா வந்த கொஞ்ச நேரத்துக்கே உங்களால தாங்க முடியலன்னா மனுஷனாவே வாழ்ந்துகிட்டு இருக்க எங்க நிலைமையை யோசித்து பாருங்க.
இந்த பிரபஞ்சத்தை படைக்கும் போது கூட எனக்கு இவ்வளவு படபடப்பெல்லாம் வந்தது இல்லை. ஆனா பாக்குறதுக்கே ரொம்ப பதட்டமா இருக்குப்பா. ஹார்ட் அட்டாக் சொல்லுவியே, அது வந்துருமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா.
கவலைப்படாதீங்க, நிறைய டாக்டருங்க இருக்காங்க, நான் பாத்துக்கிறேன்.
மனுஷா, உன்ன மாதிரி ஒரு மனுஷன் பாதையில பரிதாபமா கிடக்கான், அதை பார்த்துட்டு மத்த மனுஷங்களை சாதாரணமா போறாங்களே. ஐயோ மனுஷா மனுஷா மனுஷா, இவருக்கு என்ன பண்ணுது?
ஐயா, இவனுக்கு உடம்பு சரியில்லையா?
அதுதான் குணப்படுத்துறதுக்கு உங்க டாக்டர் இருக்காங்களே,
ஆமா ஐயா, அதுக்கெல்லாம் காசு வேணும் ஐயா.
அதுக்கும் காசா?
இவனை கூட்டிட்டு போறதுக்கு வண்டி வேணும்.
அதுதான் இத்தனை வாகனங்கள் போகுது, அது ஏதோ நிறுத்தினா தீர்ந்தது.
ஐயா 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 ஐயா, நீங்க இருங்க.
மனுஷங்களே மனுஷங்களே, ஐயா கொஞ்சம் வாகனத்தை நிறுத்துங்க ஐயா, ஐயா கொஞ்சம் வாகனத்தை நிறுத்துங்க. சக மனசு ஒருத்தர் சாக கிடக்குறான். ஐயா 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 கொஞ்சம் வாகனத்தை நிறுத்துங்க ஐயா, ஐயா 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 மனுஷங்களே கொஞ்சம் வாகனத்தை நிறுத்துங்க. ஐயோ ஐயா கொஞ்சம் தயவு செய்து நிறுத்துங்க ஐயா, ஐயா கொஞ்சம் வண்டி நிறுத்துங்க. சக மனசு ஒருத்தர் சாக கிடக்குறான், கொஞ்சம் உதவி செய்யுங்க ஐயா.
வேற வேலை இல்ல, போயா.
ஐயா
ஐயா ஐயா, செத்துட்டான் ஐயா.
இறந்துட்டாரா?
ஐயா, உங்களை மாதிரி ஒரு மனுஷன் உசுரோடு இருந்தவன், அவனுக்கு உடுத்த துணி இல்ல, படுக்கிறதுக்கு இடம் இல்ல, சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இல்ல, அநியாயமா செத்து போயிட்டான். இல்ல நீங்க சாகடிச்சிட்டீங்க. ஆனா கண்ணுக்கு தெரியாத கடவுளுக்கு 3 வேளை சாப்பாடு, அவ்வளவு நகை நட்டு, அவ்வளவு பெரிய கோயில், எந்த கடவுளையா உங்ககிட்ட இதெல்லாம் கேட்டா? ச்சே. சரி, இந்த மனுஷனை எங்காவது அடக்கம் பண்ணணும், அதுக்காவது ஏற்பாடு பண்ணு.
அதுக்கும் காசு வேணுங்க.
அதுக்கும் காசா? போங்க.
என்னப்பா பூச்சா? என்ன ரிலேட்டிவா?
அனாதை.
அப்ப நம்ம ஜாதி. இந்த வாரம் மீட்டர் நீதாமா கண்ணா ராஜா. சார் அனாதை பண்ண சார், சார் அனாதை பண்ண சார், ஏதாவது தர்மம் பண்ணு சார். 5 ரூபா போட்டு சார், சார் ஏதாவது 10 ரூபா போட்டு சார், சார் சார் ஏதாவது போட்டு சார். இந்தாப்பா கண்ணா காசை பிடி, டீ குடிச்சுக்கோ, எடுத்த காலி பண்ண நவரு நவரு. சார் அனாதை பண்ண சார், ஏதாவது போட்டு சார், சார் தர்மம் பண்ணு சார்.
மனுஷா, இந்த மனுஷன் என்ன பண்ணிட்டு இருக்கான்?
ஐயா, இந்த உலகத்துல மிச்சம் மீதி இருக்கிற மனிதாபிமானத்தையும் காசு பண்ணிட்டு இருக்கான்.
இதுதான் காசா?
ஏய் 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 ஏய், உன்னை வெட்ட விட மாட்டேன். ஏய் ஏய் ஏய், உன்னை வெட்ட விட மாட்டேன் இன்னைக்கு. ஏய் நில்லுடா. ஏய் கதவு திற. ஏய் முட்டை மாதிரி உள்ள போய் பூந்துட்டேடா. ஏண்டா கதவு சாத்தியா தப்பிச்சிருவாடா நாயே. எப்படியோ உன் வீட்டுக்கு போனால என் அருவாளுக்கு பதில் சொல்லிட்டு தானே போனோம். ஏய் என் ஜாதியை பத்தி தப்பா பேசுற நாயே.
எட்டுற அளவுக்கு அவன் என்ன தப்பு பண்ணிட்டான்னு அருவாளோட துரத்துற?
ஏய் நிறுத்துடா. எவனா பஞ்சாயத்து பண்ண வந்தீங்க, எத்தனை தலை ஊர்லன்னு எனக்கே தெரியாது. பேசாம போனீங்கன்னா ஒரே தலையோட போகும். ஆமா,
டேய் டேய் கதவு இல்லடா, எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசி தீர்த்துக்கலாம். இப்ப அருவாளை கீழே போடு.
எப்படி தலைவா போடுறது? அந்த வளகாரனா எமுனாலே நம்ம ஜாதியை பத்தி கேவலம் பேசுற தலைவா. அவனை வெட்டாம விட மாட்டேன்.
சரி சரி, பொறுமையாரு. அருவாளை கீழே போடு முதல்ல.
அவனை வெட்டாம அருவாளை கீழே போட மாட்டேன் தலைவா.
நான் சொல்றேன், அருவாளை கீழே போடு.
தலைவா, அவன் நம்ம ஜாதியை பத்தி கேவலமா.
வந்ததுல இருந்து கேட்டுட்டு இருக்கேன், போடுறானே கீழே போடுறான். இதுல வளங்கார பேல இனிமே ஒண்ணு வெட்ட மாட்டான். உயிர் பழச்சு ஓடிப்போ. வாடா வெளியே, வா வா. டேய், இன்னும் என்னையா வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறீங்க? போங்க போங்க, அவன் வேலையை கவனிங்க. அவசரப்படுறா, இப்போ அவனை போட்டு தள்ளுனா போலீஸ் கிளீஸ் பிரச்சனை வரும். அப்புறம் திருவிழாவே நின்னு போகும். வர்ற திருவிழாவுல அந்த வலங்கார பசங்க எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா போட்டு தள்ளணும். அது வரைக்கும் அவசரப்படாம பொறுமையாரு.
ஆனந்தமா ஆரத்தலை விட்டு இருந்த அந்த ஆணும் பொண்ணும் ஏன் இப்ப திடீர்னு ஓடுறாங்க?
ஐயா, அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க.
ஒரு உயிர் இன்னொரு உயிரை நேசிக்கணுங்கிறதுக்காக தானே உயிரினத்தையே நான் உலகத்துல படைச்சேன்.
ஆமாய்யா, ஆனா அவங்க ரெண்டு பேரும் திருட்டுத்தனமா காதலிக்கிறாங்க. ஊர்ல யாராவது பார்த்தாங்கன்னு வச்சுங்க, ரெண்டு பேரையும் கண்ட துண்டமா வெட்டிடுவாங்க.
வெட்டிடுவாங்களா?
ஆமா, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வேற வேற ஜாதி.
ஏன்? ஆமாப்பா, அவன் ஆண் ஜாதி, அந்த பொண்ணு பெண் ஜாதி. ஆண் ஜாதி பெண் ஜாதி காதலிக்கவே முடியும். ஒரே ஜாதியை காதலிச்சா விரசமாயிருமே.
அந்த ஜாதி இல்லையா, கருப்பா இருக்கிறானே இவன் தாழ்ந்த ஜாதி, சிவப்பா இருக்காளே உயர்ந்த ஜாதி. இந்த ரெண்டு ஜாதிக்காரங்களும் காதலிக்கிறது சமூக குற்றம்.
ஓ, ஆண் ஜாதி பெண் ஜாதி தவிர உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதின்னு வேற ரெண்டு ஜாதி இருக்கா?
ரெண்டு ஜாதி இல்லையா, ஐயரு, ரெட்டியாரு, செட்டியாரு, தேவர், கவுண்டரு, நாய்க்கரு, மோலியாரு, நாடாரு, கோணாரு, வன்னியரு, பள்ளரு, இருளரு, வலங்கை, இடங்கை, முழங்கை.
இதெல்லாம் என்ன ஊர் பேரா?
இல்லையா, இதெல்லாம் ஜாதி பேரு. இது மாதிரி 2000 ஜாதி இருக்கு, அதுல 2 லட்சம் பிரிவு இருக்கு.
மனுஷா கிருகிருன்னு வருது.
என்னய்யா திரும்பி போயிடலாம்னு நினைக்கிறீங்களா?
பாரு,
அப்பா, அவர் ஊருக்குள்ள வந்துட்டாராம்பா. அடிபட்டதெல்லாம் சரியாயிடுச்சா? அவர் உங்ககிட்ட பேசினாராப்பா?
கடவுள் இல்லைன்னு சொல்றத தவிர அவனுக்கு வேற என்னமா தெரியும்? பொண்டாட்டி புள்ள தெரியுமா? பந்த பாசம் தெரியுமா? கல்லஞ்சக்காரன்.
அப்பா, அவரை திட்டாதீங்கப்பா.
கோபம் இல்லம்மா, அழுக. எனக்கு இப்படித்தான் அழ தெரியும். சின்ன வயசுல அம்மா அம்மான்னு அழும்போது உன்னை தினம் கோயிலுக்கு கூட்டிட்டு போய் ஆத்தாள காமிச்சு இவ உனக்கு எனக்கு இந்த உலகத்துக்கே அம்மான்னு சொல்லுவேன். அதுல இருந்து இவ்வளவு தான் அம்மான்னு கூப்பிட்டு இருக்க. உன்னையே இப்படி சோதிக்கிறான்? வாழ்க்கை கொடுத்து திருப்பி வாங்கிட்டாள். 4 பேர் ரோட்ல நிக்க வச்சு உன் பொண்ணு எப்பயா வாழ போறா எப்பயா வாழ போறான்னு கேட்கும் போது என் நெஞ்சு எரியுதுமா.
எனக்கு பசிச்சா அம்மனோட பிரசாதத்தை கொடுப்பீங்க, உடுத்திக்கிறதுக்கு அம்மனுக்கு சாத்தன துணியை கொடுப்பீங்க. அந்த அம்மனே தானப்பா எனக்கு இந்த தாலியை கொடுத்திருக்கா. எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுப்பாப்பா. கண்டிப்பா எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்.